மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது. உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம் EdisonTalkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம அப்டேட், சினிமாவோட அப்டேட் தாங்க. என்னங்க புதுசாவா நம்ம ரெகுலராக பண்ணுற அப்டேட் தான் இப்பயும் பண்ண போகிறோம். இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா, Nandha Periyasamy. Nandha Periyasamy யாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் தமிழ் சினிமாவில் சில நல்ல படங்களை இயக்கினார். கடைசியாக அவர் இயக்கின படம்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த மலையாடு வீடு. கௌதம் கார்த்திகி, சரவணன், சேரன் மற்றும் பல முன்னணி நடிச்சத்தனங்கள்லாம் நடிச்சு ஓடிடியில் மாபெரும் வெற்றி படம் தான் ஆனந்த மலையாடு வீடு. இப்போ இவர் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அதாவது சமுத்திரக்கனி கதையின் நாயகனா வச்சு திரு மாணிக்கம்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட பின்னணி இசை ஹங்கேரியில வந்து ரீ ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பாராட்டியது அந்த பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்காருங்க அந்த படத்தை. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த Nandha Periyasamy இவரோட கதை ஹிந்தியில, அதாவது ராஷ்மி ராக்கெட்னு மிகப்பெரிய பட்ஜெட்ல ராஷ்மி ராக்கெட், டாப்ஸி தான் அந்த படத்தோட ஹீரோயின். படம் மிகுந்த பொருட்செலவுல சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஒரு ஸ்போர்ட்ஸை மையமா வச்சு அந்த கதை எழுதியிருப்பாரு. அந்த கதை அங்க மிகப்பெரிய வரவேற்பு ஏற்படுத்துச்சு, பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துச்சு. டாப்ஸிக்கு அவளோட வெற்றியில மேலும் ஒரு மைல்கல்லா செஞ்சுச்சு. இப்ப என்ன சொல்ல வரேன்னு தானே கேட்குறீங்க. அப்பேற்பட்ட Nandha Periyasamy அடுத்து ஆல்பம் சாங் ஒன்று பண்றாருங்க. டைட்டில் வந்து தேடி தேடி பார்த்தேன். யாரை தேடுறாருன்னு கேட்குறீங்களா? யூடியூப்ல சும்மா 7 மில்லியன் சப்ஸ்கிரைபரோட இருக்கிற மதன் கௌரி ஸ்ரத்தாங்கிற பொண்ணையும் வச்சு ஒரு ஹீரோ ஹீரோயினா கற்பனையா பண்ணி, அதாவது கதையின் நாயகன் வந்து சின்ன வயசுல தான் லவ் பண்ண பொண்ணை தேடுறான், தேடுறான், தேடி தேடி பார்க்கறான். கடைசியா வந்து அவனுக்கு கிடைச்சாலா கிடைக்கலையாங்கிறதான் அந்த தேடி தேடி பார்த்தனோட ஆல்பம். அவனோட கனவு காண்றது யாரு சொல்லவா வேணும்? மதன் கௌரிங்கிறனால இமாலயா, காஷ்மீர் பார்டரு இமாலயா, எக்கச்சக்கமான லடாக்கு போன்ற நேஷனல் பார்க்கு, இந்த மாதிரி இடங்கள்லாம் பனிப்பொழிவு இடங்கள்ல பின்னி படல் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். படத்துல ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா சக்திவேல் ஒளிப்பதிவு. அதாவது நம்மளாலலாம் போக முடியாத இடத்துல கண்ணுக்கு நேரா அருமையா கொண்டு வந்திருக்காங்க. சாங்கு சூப்பரா இருக்கு. தருண்குமார் மியூசிக், ஆண்டனி எடிட்டிங்க. Nandha Periyasamy இயக்கத்துல தேடி தேடி பார்த்தேன் ஆல்பம் சாங் மிகப்பெரிய அளவுல இருக்கு. சாங்கை பார்த்து ட்ரைண்ட் மியூசிக் இம்மாதம் அந்த படத்தை இந்த சாங்கை வெளியிடுறாங்க. மதன் கௌரிக்கு மேலும் ஒரு மைல்கல். அவர் ஏற்கனவே பாத்ரூம் சாங்னு ஒரு சின்ன அளவுல பண்ணியிருந்தார். பட் அவரை வந்து கதையின் நாயகனா இந்த பாடலில் கதாநாயகனா பயன்படுத்தி தேடி தேடி பார்க்குறாங்க. கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. மதன் கௌரியை வாழ்த்தி வரவேற்போம். தமிழ் சினிமால இந்த மாதிரி ஆளெல்லாம் புதுசு புதுசாக வரும்போது தமிழ் சினிமாவின் தரம் உயரும். மதன் கௌரி பழக்கப்பட்ட ஒரு நாயகனால் அந்த பாட்டு மாபெரும் வெற்றி அடையும் என்பது Edison டாக்கிஸோட வாழ்த்து. இந்த நேரத்துல Nandha Periyasamy அவர்களே, உங்கள்கிட்ட இன்னும் மாபெரும் வெற்றி படங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். எங்களால் பண்ண முடியும்.
அவங்க கூடிய விரைவில் இதே Edison டாக்கீஸில் திரு மாணிக்கத்தோட ரிவ்யூ பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து Edison டாக்கீஸை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.
Edison Talkies நேயர்களுக்கு தொடர்ந்து எங்க யூடியூப் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்காக தான் இந்த சேனல்.